ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக மேற்கு ஆசியாவில் கடுமையான போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து வருகின்றன. அமெரிக்கா தனது ஆயிரக்கணக்கான வீரர்களையும் அணுசக்தி விமானம் தாங்கி கப்பல்களையும் டசன் கணக்கான போர் விமானங்களையும் ஈரானை ஒட்டிய பகுதிகளில் நிலைநிறுத்தியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அணுசக்தி ஒப்பந்தத்தை கடைபிடிக்க வேண்டும் அல்லது கடுமையான இராணுவ தாக்குதல்களை எதிர்கொள்ள தயாராக வேண்டும் என்று ஈரானுக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த தாக்குதலை இஸ்ரேல் தொடங்கலாம். மேற்காசியாவில் உள்ள நாடுகள், குறிப்பாக Saudi Arabia, ஈரானின் அணுசக்தி திட்டம் காரணமாக பதட்டத்தில் உள்ளன. ஈரானுடனான எந்த ஒரு அணுசக்தி ஒப்பந்தமும் ஈரானை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சவுதி அரச குடும்பம் அமெரிக்காவிடம் வெளிப்படையாகவே கூறியுள்ளது. இது ட்ரம்பின் கோரிக்கைகளுக்கு ஈரான் அடிபணியாமல் அணுகுண்டை உருவாக்கினால் சவுதி அரேபியாவும் அந்த திசையில் நகருமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. முஸ்லிம் உலகின் தலைமைத்துவம் தொடர்பாக மெக்கா மற்றும் மதினாவின் தாயகமான சவுதி அரேபியாவிற்கும் ஈரானுக்கும் இடையே நீண்டகால போட்டி நிலவுகிறது. ஈரானின் இராணுவ எழுச்சியை Saudi Arabia தனக்கும் பிற சன்னி இஸ்லாம் நாடுகளுக்கும் அச்சுறுத்தலாக கருதுகிறது. அதனால்தான் சவுதி அரச குடும்பம் அமெரிக்காவிடம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டதாக நம்பப்படுகிறது. அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையே ஓமானில் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. ஈரான் தனது அணுகுண்டு தயாரிக்கும் திட்டத்தை கைவிட்டு அதன் அணுசக்தி நிலையங்களை அழிக்க அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகிறது. சவுதி அரச குடும்பமும் ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களை திறந்து அவற்றை முழுமையாக ஆய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று விரும்புகிறது. மேலும் Saudi Arabia மீது அடிக்கடி தாக்குதல்களை மேற்கொண்டு வரும் ஹவுதி குழுக்களை காரணம் காட்டி ஈரான் வளைகுடா நாடுகளில் உள்ள அதன் பினாமி குழுக்களிடமிருந்து தன்னை தூர விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் விரும்புகிறார்கள். இதற்கிடையில் ஈரான் தனது அண்டை முஸ்லிம் நாடுகளை அச்சுறுத்தியுள்ளது. அவர்கள் அமெரிக்காவிற்கு உதவினால் அவர்கள் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று கூறியுள்ளது. மறுபுறம் அணுகுண்டுகளை உருவாக்காமல் இருக்கவும் பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை பராமரிக்கவும் Saudi Arabia ஈரானுடன் வலுவான ஒப்பந்தத்தை விரும்புகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் ஒரு நேர்காணலின் போது அணுகுண்டு தொடர்பான தனது நிலைப்பாட்டை தெளிவாக கூறியுள்ளார். அதாவது, ஈரான் அணுகுண்டு தயாரித்தால் சன்னி இஸ்லாம் நாடுகளும் அணு ஆயுதங்களை உருவாக்கும். ஈரான் அணுகுண்டை உருவாக்கிவிட்டால் தனது நாடும் ஒன்றை உருவாக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். ஈரான் அணுகுண்டை உருவாக்கினால் Saudi Arabia அதன் சிவில் திட்டங்களுக்காக பயன்படுத்தும் அணு தொழில்நுட்பத்தை இராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடும் என்று ஆய்வாளர்களும் கூறுகின்றனர்.